S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எத்தனையாவது ஈத்துக்கு சினையாக இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சுத்தமான செவலையில் நல்ல அருமையான ஒரு ஜெர்சி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல காம்பு வளம், நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நல்ல ஒரு பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இப்போதைக்கு இருக்கக்கூடிய மடி இன்னமும் பெருமடியாக எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வார டயத்தில் நல்லாவே மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சுத்தமான செவலையில் அழகான நல்ல ஒரு உடலமைப்பில் நல்ல பக்காவான ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உயரத்தை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு குறுங்கால் மாடு, அளவான உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்லா நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடு, குவாலிட்டி குறையே கிடையாது. அதிகபட்ச கறவைத்திறன் கறக்கக்கூடிய மாடாகவே சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் நண்பா அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள் கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஃபேட்டஸ்னால் வர்றதில் முக்கியமாக நல்ல கிளைமேட் தாங்க அருமையான ஒரு ஜெர்சி மாடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா, மேபி நீங்கள் வாழப்பாடிலே இருக்கீங்க, இல்லை வேறு எங்கன்னா மாடு எடுக்கிறீங்கன்னாலும் நீங்கள் மாட்டோட டீட்டெயிலை நேரில் போய் பார்த்து நம்ம சொன்னது சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி எடுத்துக்கலாங்க. பதினேழு லிட்டர் கறவை சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மாடு கறக்குமா அப்படின்றத நீங்கள் நேரிலும் கூட வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. நாலு காம்பில் நல்லா பால் வருது. நல்ல மடிப்பை செட் கொண்ட மாடு, நல்ல அருமையான வளமான ஒரு ஜெர்சி மாடு, நல்லா நீட்டு போக்கில் குறுங்கால் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. குறைவான தீவன செலவில் அதிகபட்ச கறவை திறன் கொண்ட ஒரு மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாட்டுக்கு சுழி சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்கூடிய ஒரு மாடு தான். ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.